அன்று ரமேஷ், இதுதான் கடைசி தடவை திண்டிவனம் போவது. இன்று கட்டாயம் அவளிடம் என்னோடு வந்து குடித்தனம் நடத்த உனக்கு இஷ்டமா இல்லையா? இஷ்டமில்லாவிட்டால் ஏண்டி கழுத என்னை கல்யாணம் பண்ணிட்டு கழுத்தறுக்கிற? எனக்கு தேவையா வருஷக்கணக்கா இந்த போராட்டம் உன்னோட என்று கேட்டுவிடப் போகிறேன் என்று ரயில் ஏறினான். இது முதல் தடவையல்ல, இதோட ஏழு எட்டு முறை இதே மாதிரி தீர்மானத்தோட அனு வீட்டை நோக்கி திண்டிவனம் படையெடுத்திருக்கிறான். ரொம்ப மனோ உறுதியோடு ஒவ்வொரு தடவையும் கிளம்புவான். அவள் வீட்டை நெருங்க நெருங்க ஏதோ ஒரு தாசன்யம். ஏனென்றால் எப்படியோ விடுமுறை நாட்களில் கல்யாணமான புதிதில் அவள் வந்து போய்க் கொண்டிருந்த போது அவர்களின் தாம்பத்திய சின்னம் ஒன்று அவள் வயிற்றில் வளரத் தொடங்கிவிட்டது. அது உருப்பெற்று பெண்ணாய் பிறக்க எப்படியோ காற்று வாக்கில் அவன் காதில் விழ நேசத்தோடும் பாசத்தோடும் அம்மா அப்பாவையும் அழைத்து கொண்டு குழந்தையை பார்க்க கிளம்பிவிட்டான். அப்பப்பா, அங்கு அவர்களுக்கு கிடைத்த வரவேற்பை என்ன என்பது! அணுவின் அம்மா உள்ளே வரச் சொல்லி அவர்களை கூப்பிடவே இல்லை. எப்படியும் வந்தாயிற்று. உள்ளே போகலாம் என்று அவர்கள் செல்ல முதலில் குழந்தையை பார்க்க கூட அனுமதி தரவில்லை அந்த மகாராஜி. குழந்தை குருகுருவென்று நன்றாய் இருந்தது. பின் என்ன, குழந்தையை பார்க்க கையோடு அம்மா அப்பாவுடன் ஹோட்டலில் சாப்பாடு முடித்து ரயிலேறினான் ரமேஷ். திரும்ப திரும்ப அனு கூறிய அச்சொல் அவன் காதுகளில் ஊசியாய் குத்தியது. உங்களுக்கென்ன ஒரு நிமிஷ வேலை, நான் தானே பத்து மாசம் சுமந்து பெற வேண்டியிருந்தது. என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் வாயடைத்து போய்விட்டான் ரமேஷ். இது எல்லா பெண்களுக்குமே உள்ள பொறுப்பு தானே. பணக்கார பெண்ணாய் வேண்டுமென்று எதிர்பார்க்காவிட்டாலும் படித்த மனதுக்கு பிடித்த பெண் வேண்டுமென்று அவன் எதிர்பார்த்ததில் தவறில்லை. ஆனால் அனு படித்ததோடு அரசாங்க அலுவலகத்தில் வேலை பார்த்து வந்தது ஆரம்பத்தில் எல்லோருக்குமே ரொம்ப கௌரவமாகத்தான் தோன்றியது. ஆனால் அதுவே பின்னால் அவனுக்கு சாபக்கேடாய் விடுமென்று எப்படி தெரியும்? ஆரம்பத்தில் அப்பாவை இழந்த அம்மாவை விட்டுவிட்டு திடீர்னு எப்படி உங்களோடு வருவது? ஏதேனும் அம்மாவுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டாமா என்றாள். சரி, அவர்களும் நம்மோடு வந்து இருக்கட்டுமே என்றான் ரமேஷ். அது கௌரவமாய் இருக்காது என்றாள். பொறுத்து பார்த்தான். உங்கள் தனியார் துறை வேலையை நம்பி நான் வர முடியாது, மாற்றல் வாங்கி கொண்டு வருகிறேன் என்றாள். அணுவின் அம்மாவோ அவளோ ஏன் கல்யாணத்திற்கு முன்பே இதெல்லாம் யோசித்திருக்க மாட்டார்களா என்ன? விசித்திரமாயிருக்கிறது என்று ஊரார் பேசினர். ஆரம்பத்தில் பண்டிகை பருவங்களுக்கு லீவ் எடுத்து கொண்டிருந்தவள் கர்ப்பம் தரித்திருந்தும் வருவதே இல்லை. எழுதும் கடிதங்களுக்கும் பதிலில்லை. சிறுசுகள் விஷயத்தில் தலையிட வேண்டாம் என்றிருந்த ரமேஷின் தாய் தந்தையர் பலமுறை சென்று நல்ல வார்த்தை சொல்லி கூப்பிட்டு வரப்போய் அவமானப்பட்டு திரும்பினர். குழந்தை வளர வளர அவளையும் அவர்களை பற்றி அவதூறுகள் சொல்லி ஓட்ட விடாமல் செய்துவிட்டாள் அனு. அவள் ஏன் அப்படி இருக்கிறாள்? படித்த திமிரா? கவர்மெண்ட் வேலை கையில் இருக்கும் திமிரா? இல்ல அவ அம்மாள் பெண்ணை தன்னிடமே பிடித்து வைத்துக் கொள்ள செய்யும் சூழ்ச்சியா? இல்ல அவளுக்கு கல்யாணத்திற்கு முன் வேறு யாரிடமாவது தொடர்பு உண்டா? பின் ஏன் கல்யாணம் செய்து கொண்டாள்? யோசித்து யோசித்து ரமேஷ் மண்டை குழம்பியது. முப்பது வயது வரை தேடி தேடி பிடித்த பொண்டாட்டி இப்படியா இருக்க வேண்டும்? அம்மா அப்பா கவலைப்படக்கூடாதென்று சிரித்த முகத்தோடு பொறுமையோடு வளைய வந்தான்.
நாம் இவர்களை தனி குடித்தனம் வைத்தால் அனு வருவாளோ என்று அந்த அன்பான பெற்றோர் எண்ணி பிள்ளையிடம் தங்கள் எண்ணத்தை வெளியிட்டனர். இப்படியே அவள் மனதில் என்னதான் இருக்கிறது? எதனால் வராமல் இருக்கிறாள்? நாட்கள் மாதங்களாகி மாதங்கள் வருடங்களாக இப்படியே ஐந்தாறு வருடங்கள் உருண்டோட ரமேசும் அவன் பெற்றோரும் பலமுறை திண்டிவனம் போய் வந்தனர். பலனேதுமில்லாமல் நாம் ஆரம்பத்தில் கூறியது போல் பெண்ணுக்கு எட்டு வயது நடக்கும் தருவாயில் ரமேஷ் மறுபடியும் திண்டிவனம் போனான். எப்போதும் போலத்தான் ஏனோ தானோ என்ற வரவேற்பு பேச்சிற்கே அவள் முதலில் இடம் கொடாமல் வீட்டை வளைய வந்தாள். சற்று கத்தி கூப்பாடு போட்டு அவளை பேசும்படி செய்துவிட்டான். என்னை விட்டு விடுங்கள், எனக்கென்னமோ இந்த புருஷன் பொண்டாட்டி என்ற குடும்ப கட்டுக்குள் கட்டுப்பட்டிருக்க பிடிக்கவில்லை. ஏதோ தெரியாதனமா இந்த பொண்ணு ஒன்ன பெத்துட்டேன் என்ற முகத்தில் விட்டெறிந்தால் போல் பேசிவிட்டாள். ரமேஷால் தாங்கிக்கவே முடியவில்லை. மனம் அனலில் இட்ட உலைக்களமாய் கொதிக்க துவங்கியது. அந்த கோபத்தில் சரமாரியாய், பின் ஏண்டி நீ என்ன கல்யாணம் பண்ணிண்ட? படித்து வேலைக்கு போய் கொண்டிருந்த இருபத்தி மூணு வயது பெண்ணான உனக்கு கல்யாணமான புருஷன் வீட்டுக்கு போய் குடும்பம் நடத்த வேண்டும் என்று தெரியாதா? அதில் ராணி போல் எத்தனை நன்றாய் வாழ்க்கையை அமைத்து கொண்டிருக்க முடியும். அம்மாவை காரணம் காட்டினாய், பின் வேலையை காரணம் காட்டினாய், டிரான்ஸ்பரை காரணம் காட்டினாய். நீ என்னதான் நினைத்து கொண்டிருக்கிறாய்? நீ ஒரு பெண்ணை பெற்றது உலகில் யாருமே செய்யாத அதிசயமா? வேலையினால் கிடைக்கும் பணபுலத்தில் வாழ்க்கையை இழந்து விடாதே. பின் ஏன் நான் கட்டின தாலியை போட்டுக் கொண்டிருக்கிறாய்? கழற்றி எறிந்து விடுவதுதானே என்று கத்தி தீர்த்தான். நிஜமாகவே களி முற்றித்தான் விட்டது. படிப்பு வரப்பிரசாதமாய் இருப்பதற்கு பதில் சில பெண்களின் திமிரைத்தான் வளர்த்திருக்கிறது. இத்தனை நேரம் உள்ளே இருந்தபடியே இவர்கள் வாக்குவாதத்தை ரசித்து கொண்டிருந்த அத்தா என்ற பேய் கோட்டானை போல் உருமிக்கொண்டு பாய்ந்து வந்தது. என்னடி இவன் துள்ளு துள்றான், நீயும் பார்த்துட்டிருக்க, கழற்றி எறிடி இவன் கட்டின தாலியை, கொண்டு போய் வேற எவளுக்காவது கட்டட்டும், நீ போடா வெளியே, அவ பெத்த பொண்ணையும் அவளையும் காப்பாத்திக்க அவளுக்கு சம்பாத்தியம் இருக்குடா என்று கத்த அணுவும் தயக்கமில்லாமல் தாலியை கழற்றி வீசினாள். பெண்ணுக்கு சமூகத்தில் நல்ல அங்கீகாரம் கொடுத்து அவள் மதிப்பை உயர்த்தும் அந்த தாலி என்ற வேலி அனாதை போல் நடு வீட்டில் கிடந்தது. அடி பாவி, அவ்வளவு ஆய்விட்டதா நிலைமை? எல்லாம் நான் செய்த பாவம். இதை போன்ற பிசாசை கூடவே வீட்டில் வைத்துக்கொண்டு காரணமே இல்லாமல் வெறுப்பதை எந்த புருஷன்தான் சகிப்பான்? சரி, இத்துடன் விட்டது இவள் பந்தம். ஏதோ கொஞ்சமாவது என்னிடம் பாசமோ அல்லது வராததற்கு ஏதேனும் காரணமாயிருக்குமோ என்றறிந்த இந்த வருஷங்களில் எத்தனை தடவை சூடு சொரணை இல்லாமல் இவள் வீட்டு வாசற்படி ஏறியிருப்பேன் என்று அலுத்து கொண்டு இறங்கி நடந்தவன்தான். ஆச்சு, ரமேஷ் வயதுக்கும் ஐம்பதாகி விட்டது. வேறு கல்யாணம் பண்ணி கொண்டு புது பிரச்சனைகளை எதிர்கொள்ள அவன் தயாராயில்லை. பொழுது போகாத போது அனாதை இல்லம், முதியோர் இல்லம் என்று போய் ஊரையே தன் குடும்பமாக ஏற்று தன்னாலான உதவிகளை செய்கிறான். ஆண்டுதோறும் சபரிமலை போகிறான். இல்லறத்துக்கு அடுத்த ஆசிரம் நோக்கி போய்க் கொண்டிருக்கிறான். அணுபோல் அகங்காரம் பிடித்த பிறர் வாழ்வையும் பாழாக்கிய பாழாக்கும் பெண்களை நாம் என்ன செய்வது? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.